ஆனா தீபக் தான் அங்க டானு. கத்தா மனுஷன். பிபி சுகர் பேஷண்ட் எல்லாம் எதுக்குடா பிக் பாஸ்க்கு அனுப்புறீங்க?
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தீபக் வந்து ஒரு சீனியர் அப்படின்னா சிவகுமார் வந்து ஒரு பெரிய சீனியரோடைய பேரன். இவருக்கு ஒரு திமிர் இருக்குன்னா இவருக்கு ஒரு திமிர் இருக்கு. ஆனா டிஃபரன்ஸ் என்னன்னா இவருக்கு இருக்கிறது பேரு மெச்சூரிட்டி, ஓகேவா? இவருக்கு இருந்தது பேரு மேனர்ஸ். அத தீபக் எல்லா வாட்டியும் எனக்கு மேனர்ஸ் இருக்கா மேனர்ஸ் இருக்கான்னு மத்தவங்களை கேட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசி அவருக்கு இல்லாம போச்சு. தீபக் ஒரு சீன் கிரியேட் பண்ணார்ல அந்த சௌந்தர்யா பஞ்சாயத்துல நடந்துச்சுல, நிறைய பஞ்சாயத்துல பாத்திருக்கோம், ஜாக்லினோட பஞ்சாயத்துல நிறைய பஞ்சாயத்து தீபக்குடைய வார்த்தைகளை பார்த்திருக்கோம். அது எதுவுமே இன்னைக்கு சிவகுமார் செய்யல. ரொம்ப இதாயிரு. அவர் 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 அப்செட் ஆனத ரஞ்சித் பார்த்துட்டு என்ன தங்கம், என்ன செல்லம், என்ன ஆச்சு, நான் ஏதாவது பேசட்டுமா? புரியல சார். ரஞ்சித் சார், நீங்க தான் இந்த வீட்டுல மூத்த மனுஷன், பேசட்டுமான்னு அவங்க ஏன் கேக்குறீங்க? தீபக் நீங்க செஞ்சது தப்புன்னு சொல்லுங்க. எங்க போச்சு உங்க வாய்? Moral science teacher Jacqueline. Moral science, அதாவது வாழ்க்கையில இந்த மாரல்ன்ற வார்த்தையே நம்ம வாழ்க்கையில வெறுக்கிற அளவுக்கு அவங்க மாரல் சொல்றாங்க. நீ யாரை லவ் பண்ற, அவன் யாரை லவ் பண்ற, மாரல் டீச்சரு ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு புரியல, இதெல்லாம் எந்த ஸ்கூல்ல நடக்குது சார் சொல்லுங்க. அந்த ஸ்கூல்ல என் பையனையோ பொண்ணையோ சேர்க்காம இருக்கேன். ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு காதல் ரெண்டு காதல் இருக்கலாம். ஸ்கூல்ல உள்ள பூரா பேருக்கும் காதல் இருந்தா அது ரொம்ப கேவலமா இருக்கு. நீ யாரை எடுத்துக்கிற, நான் யாரை எடுத்துக்கிறேன், அடிச்சுக்கிறாங்க. இந்த அழுகடி பஞ்சாயத்தா போய் கடைசியில பவித்ராக்கு சத்யாவும் ராணுவும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ஏதாவது உண்மையான சண்டையோ ஹெட்போன் எல்லாம் போட்டு நல்லா பார்த்தா கேரக்டருக்குள்ள இருக்கிற சண்டையா, எது கேரக்டருக்குள்ள இருக்கிற சண்டை, எது உண்மையான சண்டையே இப்ப எனக்கு புரியல. இதுக்கு நடுவுல ராணுவ கூப்பிட்டு குரூப் டிஸ்கஷன்ல வச்சு நீ சரியில்லைன்னு ஒரு பத்து பேர் உட்கார்ந்து நக்கலா ராணுவ வந்து கிளாஸ் எடுக்கிறது வந்து தவறான செயல் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னா ராணுவ கிட்ட தனியா போய் சொல்லலாம். குரூப்ல வச்சு ஒரு புது வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டை நீங்க வந்து உங்க டாமினன்ஸை காட்டணும்னு எல்லாரும் ஒரு ஒரு போஸ்ட்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு பையனை வந்து நீங்க வந்து இதை பண்ணல, நீங்க வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா ஒரு எவனா இருந்தாலும் கோவம் தான் வரும். ராணவ் வந்து ரூல்ஸை மதிக்க தெரியாத, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே மதிக்காத ஒரு ஒரு மனுஷன், ஒரு ஸ்டூடெண்ட். சத்யா வந்து திமிரு பிடிச்ச ஒரு ரிபல் மாதிரி, சச்சனா அவர்கள் வந்து படிச்சு, பவித்ரா வந்து பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள, ஆஹ் ரியா வந்து குறை சொல்லிக்கிட்டே காசிப் பண்றது. ரியா கேரக்டரை மட்டும் கஷ்டப்பட்டு பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணி ரியாக்கு கொடுத்தாங்களா? அன்ஷிதா ராணவ சவுண்ட்ல நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி ராணுவ தேவையில்லாம உசுப்பேத்தி விட்டு ராணுவுக்கு செம்ம காண்டாகி ஆஹ் பேசும்போது அன்ஷிதா அது ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் எபிசோட்ல ஒழுங்கா காட்டல, பட் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல ரொம்ப சீரியஸா அதை காட்டியிருக்காங்க. அண்ட் அன்ஷிதா அவர்கள் வந்து ஏதோ ஒண்ணு மட்டத்தட்ட இவருக்கு கோவம் வர, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணும் போது இருந்துச்சா இப்ப மட்டத்தட்ட இருந்துச்சா எனக்கு புரியல. அப்ப அப்ப பத்து நாள் சோறு போட்டுட்டு இருந்தாங்க, ஒரு நாள் உங்களுக்கு சாப்பாடு போடல நைட்டுக்கு, உடனே நீங்க என்ன பண்ணீங்க, பிரச்சனை பண்ணீங்கல்ல. ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு பஞ்சாயத்து, அதுல தர்ஷிகாவுடைய முகபாவனையும் மாறுது, ஆனந்தியோடைய சௌந்தர்யாவுடைய சிங் அப்படின்ற ஒரு மொமெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
இப்ப சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு வாரம் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதப்ப வாய்ப்பு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியும் அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க.
ஆமா. பாப்பேன். ம். ம்.
இதை ஜாக்லின் நம்புறாங்க, இதை ஆனந்தி நம்புறாங்க. ஆனா இப்ப சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, இங்க புதுசா போய் ஆடுறது மேட்டர் கிடையாது, யாருக்கு அந்த கேம் தெரியுமோ அவங்க போய் ஆடி வின் பண்றதுதான் முக்கியம் அப்படின்றாங்க. இதுல எதிரா உண்மை
ரெண்டு உண்மைதானே.
அப்படின்னு ஜாக்லின் கேட்கும் போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்ப ஜாக்லின் என்ன சொல்றாங்க, நீங்க மாறிட்டீங்களா சௌந்தர்யா அப்படின்னு.
ஆ.
ஐயோ ஐயோ நான் மாறிட்டேன்றத கண்டுபிடிச்சிட்டாங்க, ஐயோ இவ சொல்லி கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டம் அடைஞ்ச சௌந்தர்யாவை என்னால பார்க்க முடியுது. ஏன்னா சீனியர் ஆயிட்டாங்க, நாலு வாரம் ஆயிடுச்சு, வீட்டுல எல்லாருக்குமே ஜெல் ஆயிட்டாங்க. இப்ப சௌந்தர்யா வந்து கிளாப்ஸ் வர்றதுனால சௌந்தர்யாக்கு வீட்டுக்குள்ள மரியாதை வந்துடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
பெண்கள் டீமுக்காக தனித்து போராடிய சௌந்தர்யா அப்படின்னு மல்லாக்கப்படுத்து ஒரு போராட்டம் பண்ணாங்களே,
ஆமா. ஆமா.
சோ அந்த மாதிரி யூனிக்னஸ் போராட்டங்கள்லாம் சௌந்தர்யா வந்து பண்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
சௌந்தர்யா சௌந்தர்யாவோட இந்த டிராவல வந்து ஒரே பஞ்ச்ல சொல்லணும்னா ஃபர்ஸ்ட்
சௌந்தர்யாவோட இந்த டிராப் வந்து தானே சொல்ல வந்த, அப்புறம் தானே டிராவலா மாத்துற.
என்னது? இல்ல இல்ல, சௌந்தர்யாவோட இந்த டிராவல வந்து ஒரே லைன்ல ஒரு பஞ்சா சொன்னதுதான். ஃபர்ஸ்ட் யாரு வர்றங்கிறது முக்கியம் இல்ல, கடைசியில இருந்து யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்கிறது தான் முக்கியம்.
யார் உருள்றதுன்னு, யார் வந்து வர்றதுன்னு முக்கியம். ஆஹ் ஓகே சரி, அடுத்து போவோம்.
ஆ, ஆ.
சோ இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள உங்களுக்குள்ள சண்டை, இது ஏன் சண்டை, எதுக்கு சண்டைன்றலாம் நீங்க மக்களே நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு ஒன்னா கவுச்சில உட்காந்து என் மேல நீ கோவப்படுறியா பேபி, உன் மேல நான் கோவப்படுறேனா பேபின்னு ஜாக்லினும் சௌந்தர்யாவும் பேசிட்டு இருப்பாங்க. நாம தான் முட்டாளு தம்மு கட்டி ஜாக்லினுக்கோ சவுண்டுக்கோ நம்ம வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு போறது.
ம், ம்.
என்னடா தம்பி
நம்ம என்னமோ ஃபயர், நம்மளுக்கு என்னென்ன என்ன அவங்க இன்னைக்கு அடிப்பானுங்க, நாளைக்கு அடி பிடிச்சுக்குவானுங்க, அப்புறம் ஐயோ பெப்பிமா அப்படிம்பாங்க. அப்புறம் நம்ம எ- அன்னைக்கு உளுந்து உளுந்து சப்போர்ட் பண்ணவங்க எங்களுக்கு ஏதாச்சும் மரியாதை, உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது, உங்களை யாரா சப்போர்ட் பண்ண சொன்னா அப்படின்னு அவங்களே கேட்பாங்க. நமக்கு எதுக்கு,
என்ன பண்றது? ஆஹ் சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த கேம் நடக்குதுடா தம்பி. அந்த கேம்ல வந்து கேர்ள்ஸ் டீம் ஓரளவுக்கு நல்லா ஆடுறாங்க, பாய்ஸ் டீம் நல்லா ஆடுறாங்க. ஆஹ் சிவகுமாருக்கு வந்து ஒரு பதட்டம் நிலவுச்சு, அந்த ஷேக்கிங்ல நிறைய பாயிண்ட்ஸ் அவர் விட்டார்.
ஆமா.
That is okay, அது கேம்ல நடக்கிறது தான்.
ம்.
ஆனா தீபக் தான் அங்க டானு கத்தா மனுஷன். பிபி சுகர் பேஷண்ட் எல்லாம் எதுக்குடா பிக் பாஸ்க்கு அனுப்புறீங்க?
அண்ணே ஒரு சியர் அப் பண்றாங்க. இது இப்ப டபிள்யூ டபிள்யூ நம்ம பார்ப்போம். நான் சின்ன வயசுல ஃபுல்லா W W fan, wrestling fan. அப்ப எல்லாரும் ஜான் சீனா ஜான் சீனான்னு கத்துவாங்க. ஆனா ஜான் சீனா ஸ்மாஷ் போடுவாரு. கத்துறாங்க, என்ன கத்துறீங்க, நான் ஸ்மாஷ் போட வேண்டாமா அப்படின்னு நினைக்க மாட்டேன், வெயிட் பண்ண மாட்டார்ல அவரு.
டேய் அது சேரப்பு வேறடா. டேய் நீ ஏன்டா இப்படி பண்ண, நீ ஏன்டா இப்படி பண்ண, நீ ஏன்டா இப்படி பண்ணன்னு சொன்னா நீ பண்ணியா போன வாட்டி ஒழுங்கா கேம்?
ஆ, ஆ.
உனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க ஒழுங்கா பண்ணியா? கேர்ள்ஸ் டீம்ல உட்கார்ந்து இருக்கும் போது மட்டும் கால் அடிபட்டதால பரவாயில்ல, ஒத்த கால்ல நொண்டி வந்து பசர் அமுக்குனியே, உனக்கு கொடுத்த டாஸ்க் நீ ஒழுங்கா பண்ணியா?
சொல்லு. பாய்ஸ் டீம்ல இருக்கும்போது டாஸ்க் பண்ண துப்பு கிடையாது, கேர்ள்ஸ் டீமுக்கு போனா பறந்து பண்றீங்க. அப்படி பாய்ஸ் டீம்ல ஒருத்தன் கஷ்டப்பட்டு போய் அந்த கேமை இஷ்டப்பட்டு ஆடும் போது அது ஏதோ மிஸ் ஆயிடுச்சுன்னா உடனே நீங்க வண்ட வண்டியா பேசிக்கிட்டு அப்படி பாத்திரம் கழுவணும், கழுவுங்க, வாங்குறீங்கல்ல துட்டு கழுவுங்க. என்னப்பா
கரெக்ட் தான். கரெக்ட். ஆனா நறுக்குன்னு கேக்குறீங்கண்ணே, இதுக்கு தான் எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஒன்னையும் நறுக்கு நாலு வார்த்தை கேட்கிறேன், அது ஆஃப் the line கேட்டேன், அதனால திருப்பி கேமரா மேல இப்ப கேட்கணுமா?
வேணாம் வேணாம் வேணாம். ஏன்னா
சரி, டாஸ்க்ல வந்து இதான் முப்பத்தஞ்சு மார்க் பொண்ணுங்களும் முப்பத்தி ரெண்டு மார்க் பசங்களும் வாங்க, பெண்கள் டீம் வின் பண்ணிடுச்சு. அப்படியே திரும்பி பார்த்தா எங்கடா இவங்க குதிக்கிறதுன்னு காணலாம், குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதானே கேர்ள்ஸ் டீம். ஒலிம்பிக்கில் தங்க மெடல் வின் பண்ண தாரகை கூட அப்படி வந்து குதிக்க மாட்டாங்க. என்ன ஒரு சந்தோஷம், வீட்டு பணி நம்மளுக்கு இல்ல அப்படின்னு பெண்களுக்கான ஒரு சந்தோஷம் இருக்கு பத்தியா? அது அது ஒரு அது ஒரு உணர்வு பூர்ணமான ஒரு வெற்றிடா.
ஆமா ஆமா.
என்னடா அப்படி சிரிக்கிற? ஒரு நாள் உன் வீட்டு வேலையை ஃபுல்லா நீ பண்ணி பாரு.
சிரிக்கலாம் இல்ல, அவங்க ஜெயிச்சிட்டாங்க மகிழ்ச்சியில ம- மகிழ்ச்சியில சிரிக்கிறேன்.
ஆஹ்
ஜெயிச்சிட்டாங்க, எஸ் கேர்ள்ஸ் ஜெயிச்சிட்டாங்க, அப்படி அப்படி ஜெயிக்கிறேன்.
இந்த சீசன்ல உள்ள எம்சிபி இல்ல மக்களே, வெளியில இன்னைக்கு உட்கார்ந்திருக்கா பாரு கிரீன் கலர் பேக்ரவுண்ட்ல, இவன் தான் மக்களே எம்சிபி.
அதெல்லாம் நான் ரொம்ப அண்ணா, நான் வந்து பெண்களை மதிக்கிற ஆளு. பெண்களுக்கு வந்து என்ன முக்கியங்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா வந்து பெண்கள் நம் கண்கள், ஆஹ் பெண்கள் இல்லாம நாம கிடையாது. ஆஹ் நிறைய விஷயம் இருக்கு.
இதனால் ஆஹ் பெண்களின் அடையாளமான வனிதாக்காவுடன் ரெஜரா வந்து ஒரு ஷோ பண்ணுவார் அப்படின்றதை நான் இங்க சொல்லிக் கொள்கிறேன். ஓகே, ஏன்னா நான் ஜர்க்காகி முன்னாடி போயிட்டேன், புரியல.
இல்ல பெண்கள் கண்கள்ங்கிறதுனால நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதே கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இதுல வந்து சிவகுமார் அவர்களுக்கு கோபம் இங்க வந்துருச்சு.
ஆமா.
தீபக் வந்து ஒரு சீனியர் அப்படின்னா சிவகுமார் வந்து ஒரு பெரிய சீனியரோடைய பேரன். இவருக்கு ஒரு திமிர் இருக்குன்னா இவருக்கு ஒரு திமிர் இருக்கு. ஆனா டிஃபரன்ஸ் என்னன்னா, இவருக்கு இருக்கிறது பேரு மெச்சூரிட்டி, ஓகேவா? இவருக்கு இருந்தது பேரு மேனர்ஸ்.
ம்.
அத தீபக் எல்லா வாட்டியும் எனக்கு மேனர்ஸ் இருக்கா மேனர்ஸ் இருக்கான்னு மத்தவங்களை கேட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசி அவருக்கு இல்லாம போச்சு அப்படின்ற போது ஒரு குற்ற உணர்ச்சி வருது. ஏன்னா தீபக் அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாமனிதர், அதை நினைக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு. அதுல கண் கலங்கி விட்டாரு சிவகுமார வந்து இந்த மாதிரி யாரும் திட்டி அவர் வந்து சி அவருக்கு நிறைய வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு, அவரால் சினிமால பெரிய நடிகரா வர முடியல, இந்த மாதிரி பல தோல்விகளை கண்டுட்டு என்னதான் நடிகர் திலகமோட ஆஹ் பேரனா இருந்தாலும் நீங்க தான் சொல்லுவாங்க நெப்போட்டிசம்,
ம்.
நெப்போட்டிசம்னாலதான் அந்த நடிகர் பெரிய ஆள் ஆயிட்டாரு, எஸ்ஏசி சாரோட பையனாலதான் தளபதிக்கே இந்த இடம் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கும் பேசுறவங்க இருக்காங்க.
ஆமா. ஆ. ஆமா.
சிவகுமார் சாரோட பையன் தான் சூர்யா சாரு, அதனாலதான் அவருக்கு இந்த இடம்.
ம்.
ஆனா திறமை இருந்தா தான் அந்த இடம்.
ம்.
மக்களோட இந்த இடம்.
ஆமா.
ஓகேவா? கரெக்டா இல்லையா?
கரெக்ட்ங்க.
திறமை, லக்கு, உழைப்பு, நேரம் எல்லாமே இருக்கு.
நேரம். ஆமா.
சிவகுமாருக்கும் திறமை இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நேரம் தெரியல, அவரால சோபிக்க முடியல.
ம். ம், ம், ம்.
ஆனா நல்ல மனிதன்.
ம்.
சோ இன்னைக்கு இன்னைக்கு தீபக் ஒரு சீன் கிரியேட் பண்ணார்ல, அந்த சௌந்தர்யா பஞ்சாயத்துல நடந்துச்சுல, நிறைய பஞ்சாயத்துல பார்த்திருக்கோம், ஜாக்லினோட பஞ்சாயத்துல நிறைய பஞ்சாயத்து தீபக்குடைய வார்த்தைகளை பார்த்திருக்கோம்.
ம்.
அது எதுவுமே இன்னைக்கு சிவகுமார் செய்யல. ரொம்ப த இதாயிரு. அவர் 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 ஒரு மாதிரி அப்செட் ஆனதை ரஞ்சித் பார்த்துட்டு, என்ன தங்கம், என்ன செல்லம், என்ன ஆச்சு, நான் ஏதாவது பேசட்டுமா? புரியல சார். ரஞ்சித் சார், நீங்க தான் இந்த வீட்டுல மூத்த மனுஷன், பேசட்டுமான்னு அவங்க ஏன் கேக்குறீங்க? தீபக் நீங்க செஞ்சது தப்புன்னு சொல்லுங்க. எங்க போச்சு உங்க வாயி? எல்லாரும் கூட்டமா தானே இருந்தீங்க.
அப்படி பேசினாதான் தீபக் திருப்பி பேசிடுவாரு. உடனே இவரு அப்ப நான் வந்து என்னோட உண்மையான சுயரூபத்தை காட்ட வேண்டியது இருக்கும். அப்புறம் என்னை எதிர்த்து பேசினவன் எவன்டா, அவனுக்கு நான் எவன்டா அப்படின்னு இவரு வெளியில வந்துருவாரு, கிளியர் ஆயிருவார்ல.
ஆப்போசிட்ல இருக்கிறது உமன்டா அப்படின்னு நம்ம போயிடணும்.
சரி.
இந்த மாதிரி ஸ்கூல் ரெசிடென்சியல் டாக்ஸ உருவாக்குறாங்க. ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் தராங்க. அதுல வந்து பிரின்சிபலா வர்ஷினியை கொடுக்குறாங்க. என்னடா வர்ஷினியை கொடுக்குறாங்க, வர்ஷினி இந்த பிள்ளைக்கு என்னடா சும்மா இருக்கும், இந்த புள்ளதான் வீட்டுக்குள்ள வந்து வேஸ்ட்ன்னு சொல்லி நாம எல்லாரும் சொல்லியாச்சு. ஆஹ் சோசியல் மீடியாலயும் அப்படித்தான் சொல்றாங்க, இந்த புள்ளையெல்லாம் ஏன் வீட்டுக்கு அனுப்புறாங்கன்னு தெரியலன்றாங்க. என்னடா இந்த புள்ள வந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த புள்ளைய பிரின்சிபல் ஆக்குறாங்க பிக் பாஸ். சரியா, ஓகேடா, அடுத்து என்னடா பண்றீங்க வித்தியாசமா அப்படின்னு பார்த்தா அடுத்து வந்து வைஸ் பிரின்சிபலா அருண் ஆக்குறாங்க. நைட் ஒரு மணிக்காலா நீ ஹாப்பி பர்த்டே சொல்ற, இர்ரா பொய்யால அப்படின்ட்டு நீங்க அவரோட எக்ஸ் ஒய்ஃப், சாரி அவங்க உங்களுக்கு எக்ஸ், ஐயோ அவங்க உங்களுக்கு எக்ஸ் ஒய்ஃப், ஏ கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்டா, இர்ரா நானே கன்ஃபியூஸ்ல இருக்கேன்டா.
சரி, அண்ணா என்ன அண்ணா யார் என்னண்ணா?
அவங்க உனக்கு எக்ஸ் ஒய்ஃப், நீ நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி பிரிஞ்சுட்டீங்க, சாரி கல்யாணம் பண்ணியே பிரிஞ்சுட்டீங்க. ஐயோ கல்யாணம் பண்ணாதான ஒய்ஃப், கல்யாணம் பண்ணியே பிரிஞ்சுட்டீங்க. ஆனாலும் சொத்துல உங்களுக்கு பங்கு இருக்கிறதால உங்களை ஒய்ஃப் பிரின்சிபலா சும்மா போட்டு வச்சிருக்காங்க, இவங்க பிரின்சிபல் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கதையெல்லாம் உருட்டுறாங்க பிக் பாஸ். சரி, இந்த வாட்டியா ஏதாவது நல்ல நல்ல கேரக்டர்னா ஓரளவுக்கு கேரக்டர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஆனா யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்றதுலதான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. பிடி சாரா ஜெஃப்ரி, வாட்ச்மேனா சிவகுமார், ஆஹ் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓகே.
ம், ம்.
அதுக்கப்புறம் Tamil teacher Manjari okay, moral science teacher Jacqueline. Moral science அதாவது வாழ்க்கையில இந்த மாரல்ன்ற வார்த்தையே நம்ம வாழ்க்கையில வெறுக்கிற அளவுக்கு அவங்க மாரல் சொல்லி தராங்க.
ஆனா சயின்ஸ் டீச்சர் தெரியும். மாரல் சயின்ஸ் டீச்சர்ன்னு டீச்சர் இருக்காங்களா என்ன? நான் படிக்கும்போது இல்ல.
சப்ஜெக்ட் இருக்கு, மாரல் சயின்ஸ் இருக்கு.
நான் படிக்கும்போது இல்ல. அதான் கேட்கிறேன் நான். அது புதுசா இருக்குல்ல.
நானும் படிக்கும் போதும் கிடையாது. ஆனா அப்படி ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு. நான் படிக்கும் போது சயின்ஸ் இருந்துச்சு. அது மாரல் சயின்ஸ் எந்த எந்த அந்த ஸ்டேட் போர்டா, மெட்ரிகுலேஷனா, சிபிஎஸ்சியா, ஐஎஸ்சியா, ஐசியா தெரியல, ஏதோ ஒண்ணுத்துல இருந்துச்சு. அது மட்டும் எனக்கு தெரியும்.
அது அது என்ன சொல்லிக் குடுப்பானுங்க அந்த மாரல் சயன்ஸ்லண்ணே? ஏதாச்சும் ஐடியா இருக்கா? என்னைய மாரி பசங்க சிலர் இருப்பாங்க அதுல. ஸ்டோப்ரோ நாளைக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்களா?
சிவபுரம் நாளைக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்க.
ஆ அ அ ஜி ஜி நானும் இதே மாரி தான். நானும் உங்கள மாரி இந்த ஸ்கூல் படிக்கிற நேரத்துல இதெல்லாம் நான் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன் எல்லா இடத்துலயும். ஸ்கூல் லீவ் விடுவாங்களா? ஸ்கூல் லீவ் விடுவாங்களா? அப்படின்னு. அப்புறம் அதுக்கடுத்து கொஞ்சம் வயசு
அடிக்கடி ஸ்கூல் படிச்ச மாதிரியே நடிக்கிற பத்தியா, இது கண்டென்ட்டுக்குள்ள போவோம். இந்த மாதிரி அவுட் ஆஃப் the கண்டென்ட்ல போய் நாலு வார்த்தை பேசுறதுன்னா நறுக்குன்னு கமெண்ட்ல கேக்குறாங்க,
ஆனா ச சரி.
பாத்துக்கோ.
Okay, okay, okay.
கண்டனை முடிச்சிடும், அதுக்கப்புறம் ஃப்ரீயா பேசுவோம், அதுக்கப்புறம் பாக்குறவங்க பாக்கட்டும் நம்மளுக்காக. ஓகே, மாரல் அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
ஆ.
எனக்கு வாட்ச்மேன் சிவகுமாருக்கு இன்னும் பெட்டர் ரோலை கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒண்ணு தோணுச்சு.
ம். ம்.
ஏன்னா சிவகுமார் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஆக்டர். அவர் இந்த உள்ள வந்து ஒரு பராசக்தி மாதிரி சிவாஜி கணேசன் சார் மாதிரி நடிச்சு காட்டின மொமெண்டா இருக்கட்டும், அவர் ஒரு பெர்ஃபெக்ட் ஆக்டர். அவருடைய சோசியல் மீடியா போய் அவர் ரீல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா. எஸ் ஜே சூர்யா மாரி ஒண்ணு பண்ணியிருப்பாரு.
சோ ஆமா, சோ அவருடைய ரோல் வந்து இந்த வாட்ச்மேன் அப்படின்றது எப்படி அவர் வந்து இன்னும் சுவாரஸ்யமா பண்ண போறாருன்றத ஒரு எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு.
செம்மையா பண்ணியிருப்பாரு.
பட் அவருக்கு இந்த ஸ்கோப் இருக்கான்றது எனக்கு தெரியல. சரி, ஓகே.
ம்.
அடுத்து வந்து இந்த அதே மாதிரி நைட்டு வந்து சமையல் எல்லாமே டீச்சர்ஸ் தான் பண்ணணுன்றதை பிக் பாஸ் தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பண்ண தேவையில்லை இந்த வாரம் ஃபுல்லா அப்படின்னோடனே கேப்டனா நேத்து யார் யார் கிச்சன் டீம்லாம் பிரிச்ச அருணுக்கு பல்பு.
ம்.
ஏன் என் கேப்டன் வாரத்துல எல்லாம் இப்படி பண்ணணுமா நீங்க, எனக்கு சமைக்க தெரியாது பிக் பாஸ் அப்படின்னு கதற மொமெண்ட்டே என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. நாங்க வேணா தீபக் கண்ணனை சேர்த்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் சேர்க்க முடியாது, அது ஸ்டூடெண்ட் போப்போ அப்படின்ட்டாரு பிக் பாஸ். சோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. அது ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க மக்களே.
ம்.
ஓகேவா? சோ அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கு. அது நீங்க ஆக்சுவலா ஷோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அப்படி ஷோ பார்க்காதவங்களுக்கு திருப்பி சொல்லணும்னா, ராணவ் வந்து ரூல்ஸை மதிக்க தெரியாத, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே மதிக்காத ஒரு ஒரு மனுஷன், ஒரு ஸ்டூடெண்ட்.
ம்.
சத்யா வந்து திமிரு பிடிச்ச ஒரு ரிபல் மாதிரி.
ம்.
சச்சனா அவர்கள் வந்து படிச்சு, பவித்ரா வந்து பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள பாக்கெட் பண்ணியே நிறைய காசு இருக்குமா, அந்த மாதிரி இருப்பாங்க. நானும் பார்த்திருக்கேன்.
இல்ல நம்ம ஊர்ல அவ்வளவு பெரிய பெரிய பணக்காரங்களா இருந்தது இல்ல. அதனால எல்லாம் ஒரே ஒரே பேட்ச் தான். நம்ம பாய்ஸ் ஸ்கூல் தானே பெருசா. கோயட் கிடையாது.
நான் எட்டு ஸ்கூல்ல படிச்சிருக்கேன், அதனால எல்லா எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன். சரி, அடுத்து வருவோம்.
ம்.
ஆஹ் ரியா வந்து குறை சொல்லிக்கிட்டே காசிப் பண்றது. ரியா கேரக்டரை மட்டும் கஷ்டப்பட்டு பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணி ரியாவுக்கு கொடுத்துறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ரியாவே கையை விட்டு எடுத்ததுதான். இந்த இந்த இப்ப நான் சொன்ன எல்லாமே அவங்களே அவங்க கையை விட்டு எடுத்ததுதான் கேரக்டர்ஸ்.
ஓகேவா? ஆனந்தி வந்து கள்ள கள்ள களவாணி, அப்புறம் வீட்டுல இருந்தெல்லாம் திங்ஸை கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாங்க, அதுதான் ஆனந்தியுடைய வேலை. முத்துக்குமரன் வந்து ஒரு செல்லப்பிள்ளை அண்டுக்கு ஒரு கேடி ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. மாரல் டீச்சர் அட்ராசிட்டி பஞ்சு நம்மளால தாங்க முடியல. அண்ட் காலையில ஓப்பன் ஸ்கூல் பண்றாங்க. நான் ஒரு ஒரு பேசிக்கா நான் வந்து ஒரு பிக் பாஸ் எதிர்பார்த்தது ஒரு தமிழ் தாய் வாழ்த்தோட ஆரம்பிப்பாங்க.
ஆ.
அதுதான் முறை ஸ்கூல் ஆரம்பிக்கிறது.
ஆமா.
கரெக்டா இல்லையா? தமிழ் டீச்சரும் இருக்காங்க, முத்துக்குமரனும் இருக்காங்க.
கரெக்ட்டு. ஆமா. ஆமா.
அப்ப தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒளிபரப்பாகும் ஒரு ஷோவில், அதுவும் ஒரு பிரம்மாண்ட ஷோவில் ஒரு தமிழ் தாய் வாழ்த்துக்கு கூட உங்களுக்கு டைம் இல்லையா?
ம். இது ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க இல்ல, இந்த அமெரிக்கா வழி கல்வின்னு ஒரு படம் ஒரு ஸ்கூல்லாம் இருக்கே. அது என்ன சிபிஎஸ்சி தானே அதெல்லாம்? அந்த அ
ரெசிடென்சியல் ஸ்கூல் அப்பயும் பண்ணணும். தமிழ்நாட்டுல ஸ்ட்ரிக்ட் ரூல் அது.
அது அங்கேயும் அப்ப அங்கேயும் இருக்குல்ல அதெல்லாம். அப்ப பண்ணி தானே ஆகணும்.
பண்ணலையே, தியேட்டர்லயே இப்ப பண்ணணும்ல தம்பி.
ஆமா. நம்ம அது அதுதான் காலையில எந்திரிச்சு நின்றுணுமே. ஓ டிக்கெட் வாங்கிட்டு எஃப்டிஎஃப்எஸ்ல போய் உட்கார்ந்தாலும் எந்திரிச்சு நின்னுட்டு தான் நம்ம உட்காரணும்.
என்ன பயம் தெரியுமா உங்களுக்கு அதை போடுறதுல? தமிழ் தாய் வாழ்த்து போடும்போது உள்ள இருக்கிற எவனா சித்து வேலையை பார்த்துட்டானா அதை நியூஸ் ஆக்கி அதை பிரச்சனை ஆக்கி சோவை இழுத்து மூடி ரெட் கார்டு சோக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்கன்ற பிரச்சனையில பயந்து போய் எடுத்திருப்பாங்க. வாய்ப்பு இருக்குல்ல?
அந்த பயம் ஆ அந்த பயம் இருக்குல்ல. அப்ப வந்து கேர்ல்ஸ் மேட்டர் நடக்கும்போது அதையும் கரெக்ட்டா பண்ணணும்ல. இத்தன பேர் பாக்குறாங்கன்னு தெரியிற நேரத்துல. விஷால் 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 மேட்டர் சொல்றேன்.
சேனலோட முதலாளியே விஷால் தான்டா, சும்மா இருங்கடா. அடுத்து போ.
நெசமாவா? ஓகே. சர்க்காசம் பண்றீங்களா? ஓகே. சொல்லுங்கண்ணே.
சர்க்காஸ்த கூட புரிஞ்சுக்க தெரியாத ஆளா இருக்கேடா. சரி, ஓகே. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு இவங்களுக்குள்ள. இந்த ஐயோ இப்ப என்ன பிரச்சனைனா, ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு காதல் ரெண்டு காதல் இருக்கலாம். ஸ்கூல்ல உள்ள பூரா பேருக்கும் காதல் இருந்தா அது ரொம்ப கேவலமா இருக்கு. நீ யாரை எடுத்துக்கிற, நான் யாரை எடுத்துக்கிறேன் அடிச்சுக்கிறாங்க. இந்த அழுகடி பஞ்சாயத்தா போய் கடைசியில பவித்ராக்கு சத்யாவும் ராணுவும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ஏதாவது உண்மையான சண்டையோ ஹெட்போன் எல்லாம் போட்டு நல்லா பார்த்தா கேரக்டருக்குள்ள இருக்கிற சண்டையா, எது கேரக்டருக்குள்ள இருக்கிற சண்டை எது உண்மையான சண்டையே இப்ப எனக்கு புரியல. இதுக்கு நடுவுல ராணுவ கூப்பிட்டு குரூப் டிஸ்கஷன்ல வச்சு நீ சரியில்லைன்னு ஒரு பத்து பேர் உட்கார்ந்து நக்கலா ராணுவ வந்து கிளாஸ் எடுக்கிறது வந்து தவறான செயல் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆமா. அன்ஷிதா.
உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னா ராணுவ கிட்ட தனியா போய் சொல்லலாம்.
ம்.
குரூப்ல வச்சு ஒரு புது வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டை நீங்க வந்து உங்க டாமினன்ஸை காட்டணும்னு எல்லாரும் ஒரு ஒரு போஸ்ட்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு பையனை வந்து நீங்க வந்து இதை பண்ணல, நீங்க வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா ஒரு எவனா இருந்தாலும் கோவம் தான் வரும்.
ம்.
ராணுவுக்கு அந்த கோவத்து மேல எந்த தப்புமே கிடையாது.
ம்.
அதுல அன்ஷிதா அவர்களுக்கு என் தலைவிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு.
ஏ தலைவிக்கு மேஷப் சாங் எல்லாம் வந்திருக்கு பாத்தியா இல்லையா?
ஆமா. ஜிங்க ஜிங்கா ஜிங்க ஜிங்கா அதுக்கு தானே நம்ம இவரு எப்பயும் போல எனக்கு நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க.
ஆஹ் ஆஹ் நொய்யு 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 நொய்யு.
செம்மையா இருந்துச்சு.
அவன் அந்த பையன் நமக்கு தெரிஞ்ச தம்பி தான்.
அப்படியா?
சூப்பரா தம்பி சூப்பரா தம்பி அப்படின்னு நினைச்சேன்.
ஆமா.
ஆஹ்
அவரு அவரோட ஒய்ஃப் தான் வந்து டான்ல வந்து டீச்சரா நடிச்சிருப்பாங்க. பாத்திருக்கீங்களா நீங்க?
அக்காடா
அக்கா அக்கா தான் அக்கா அக்கா தானே. ஏன்னா அவங்க ஒய்ஃப் தானே சொன்னேன் நானு.
நீ, டேய் அவனுக்கு அக்காடா.
அக்காவா? சாரிண்ணே, தெரியாதுண்ணே. நான் சே- சேர்த்து போட்டோ போட்டதுனால நான் அப்படி நினைச்சிட்டேன் நானு. மக்களே, யார் தப்பா, இது எல்லாமே அறியாமையால நடந்த ஒரு விஷயம் தான். எனக்கு இதுக்கு ஒரு சம்மந்தம் இல்ல ப்ரொடியூசர். Okay okay sorry மக்களே, அறியாமை.
சோ இந்த மாதிரி விஷயங்கள்.
ம், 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 ம்.
சரி ஓகே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அன்ஷிதா அவர்களும் இன்னைக்கு வந்து சம்பந்தமே இல்லாம நான் உனக்கு சப்போர்ட் பண்ண, என்னடா சப்போர்ட் பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணீங்க, என்ன சப்போர்ட் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி, அதாவது முன்னாடி போய் ஃபர்ஸ்ட் இந்த செக்ஷனுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, கிளாஸ் ரூமை காட்டுறாங்க. கிளாஸ் ரூமை பார்த்தா வைஸ் பிரின்சிபல் கிளாஸ் ரூம்லயே படுத்து கிடக்குறாரு, பிரின்சிபலும் கிளாஸ் ரூமுக்கே வந்துடுறாரு, வாட்ச்மேனும் கிளாஸ் ரூமுக்குள்ள இருக்காரு, பிடி சாரும் கிளாஸ் ரூமுக்குள்ள இருக்காரு, மாரல் டீச்சரும் கிளாஸ் ரூமுக்குள்ள இருக்காங்க, தமிழ் டீச்சரும் கிளாஸ் ரூமுக்குள்ள இருக்காங்க. அது கிளாஸ் ரூமா இல்ல குடோனாடா? என்னடா செய்றீங்க? எந்த கிளாஸ் ரூம்டா வாட்ச்மேன் உள்ள வந்து உட்காந்து பாத்திருக்கீங்க? எந்த கிளாஸ் ரூம்டா பிடி சார் செவுத்தோரம் ஒட்டி உட்காந்து நின்னு பாத்திருக்கீங்க? எந்த கிளாஸ் ரூம்ல வைஸ் பிரின்சிபல் வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டு பசங்களோட கலாய்ச்சி பாத்திருக்கீங்க?
ஆ
என்னடா செய்றீங்க? என்னடா நடக்குது? சரி, நீங்க ரொம்ப தொலைய ப்ரோக்ரஸிவ் தாட்ஸ் தாட்ஸ்ல நீங்க மிக்சர் ஸ்கூலு, கோயட் ஸ்கூலு, பசங்க பொண்ணுங்க எல்லாம் மாத்தி மாத்தி உட்கார்ந்துங்கன்றீங்க. நீ யாரை லவ் பண்ற, அவன் யாரை லவ் பண்ற, மாரல் டீச்சரு ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு புரியல, இதெல்லாம் எந்த ஸ்கூல்ல நடக்குது சார் சொல்லுங்க.
இது வந்து இது அண்ணே,
அந்த ஸ்கூல்ல என் பையனையோ பொண்ணையோ சேர்க்காம இருக்கேன்.
இது ஸ்கூல்ல இல்ல, இதே சேனல்லயே ஒரு சீரியல் ஒண்ணு நடக்கும். ஸ்கூலு காலேஜ்னு வச்சு ஒரு சீரியல் நடக்கும்.
அதைத்தான் அதைத்தான் இவங்க சொல்லுவாங்க பவித்ரா தரணி, இது அது இல்ல அப்படின்ட்டு.
அத அத வந்து ரிப்ளிகா பண்ணி வச்சிருக்காங்க. ஏய், உங்க ஸ்கூல் லைஃப் ரிப்ளிகா பண்ணுங்கடா. அந்த சீரியலையும் அந்த இதையும் கொண்டு சீரியஸையும் கொண்டு போய் ரிப்ளிகா பண்ணி வச்சிருக்கீங்க.
பின்ன அதே சேனல் உள்ள சீரியல் ஆர்டிஸ்ட கூட்டு வந்து வேற என்னத்தை செய்வாங்க? Stupid fellows. இதுல இந்த எது ஓவர் கிரிஞ்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் ஓவர் கிரிஞ்சா இருக்கு. அந்த விஷாலும் தர்ஷிகாவும் பண்ற லவ் இருக்கு பாரு, அண்ணே என் ஹார்ட் அங்க இருக்குனே. ஏ ஏ ஏ ஏ ஏ இதெல்லாம் பல யூடியூப்ல நாங்க பார்த்துட்டோம், போதும் போதும் நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அதான். இவங்க வந்து பிரியா பிரகாஷ் வாரியர். அவங்க வந்து அந்த அந்த மலையாள படத்துல அந்த ஹீரோ.
ம்.
கன்னுலே வந்து இதயத்த சுட்டுருவாங்க டப்புன்னு. அது பார்த்திருக்கிறீங்களா?
அதாவது ரெஜினாக்கு மைண்ட்ல இருக்கிற மொத்த கிரஸ் யார் யாரு சினிமால அப்படின்னாலும் மொத்த பேரோட இன்சிடென்ட்டையும் மறக்காம இங்க வந்து பதிவு பண்றதுல ரெஜினா அடிச்சுக்க ஆள் இல்ல. அவன் ஏன் முரட்டு சிங்கிளா இருக்கானா மக்களே, நேரா போய் அவங்க கிட்ட சொல்லாம அவங்க மேல உள்ள ஏக்கத்தையும் தாக்கத்தையும் இந்த சோக்கில் நான் வந்த என்ன பார்த்து நான் இன்னும் மஞ்ச பையனா வைக்கல, இவன் பண்ற வேலையெல்லாம் அந்த மாதிரிதான் இருக்கு மக்களே, பாத்துக்கங்க.
ம். <laughs> ஆனா என்ன ஆனா நான் நான் வந்து சொல்ட்டேன். ம் சிங்கிள்னா நேத்து சிங்கிள்ஸ் டே தெரியும்ல உங்களுக்கு?
ஆஹ் நான் இந்த மொத்த எபிசோட்லயும் வர்ஷினியோட ஒரே ஒரு பஞ்ச் டைலாக் தான் நான் ரசிக்கிறேன். சத்தியமா சிரிச்சிட்டேன். சச்சனா அவர்கள் ரொம்ப கான்பிடண்டா உனக்கு என்னமா மாறல் அப்படின்னு ஜாக்லின் கேட்கும் போது, என்னுடைய மாறல் என்னன்னா madam, every action has equal and opposite reaction அப்படின்னு, அது நியூட்டன் லாமா அப்படின்னு மொத்த கிளாஸ்.
ம். ஆமா.
அப்ப கூட சொந்த சொந்தத்துல ஏதாவது ஒரு மாறல் இல்லையாமா உனக்கு, இதுக்கெல்லாம் தலவா நியூட்டன் லாவையாமா எடுத்து வந்து பேசுவீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது கவுண்டர் படார்ன்னு போட்டாப்ல கவுண்டர்.
அது ஒண்ணுதான் எனக்கு நல்லா இருந்துச்சு. வர்ஷினி அப்படியே தூக்கி போட்டு சிரிச்சுட்டாங்க. எனக்கு புரியல, ஒரு கிளாஸ் ரூமா அது என்னன்னே எனக்கு தெரியல. இந்த ஒன்ஸ் அப்பான டைம் இந்த அரசர் காலத்துல எல்லாம் அந்த ஆலமரத்து அடியில எல்லாரையும் உட்கார வச்சு, உன் மைண்ட் எங்க போச்சு எனக்கு புரிஞ்சு.
புஷ்பலதா.
அதான் அந்த கண்டு ஐயோ, நான் வந்து ஆலமரத்து அடியில பசங்க எல்லாம் உட்கார வச்சு ஒரு குருகுலம் அமைச்சு அங்க வந்து எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
புஷ்பலதா.
அந்த மொமெண்ட்டுக்கு வரும்போது
அ, அ, அ.
தமிழ் டீச்சர் வச்சுக்கிறேன். ஓகே, உங்க பையன் லீவுக்கு வந்தானா விரட்டி விரட்டி அடிங்க பாஸ்.
Okay. <laughs> Okay. Next, next, next.
சரி, அடுத்து வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்குது.
அ
அண்ட் ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு பிடிக்கல. நீங்க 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 வந்து இந்த ஸ்கூலோடைய கான்செப்டை இவங்க கொண்டு போற அந்த விதம் எனக்கு பிடிக்கல.
ஆனா இல்லண்ணே. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஆ.
கச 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 கசன்னு இருக்கு. அதாவது ஒரு கிளாஸ் ரூம்ல கிளாஸ் நடக்கும் போது ஒரு ஆள் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ரெண்டு ஆள் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இங்க நாங்க எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்னு கட்டாயத்துல அத்தனை பேரும் பேசும்போது எவன் என்ன பெர்ஃபார்ம் பண்றான்னு கேட்க மாட்டேங்குது.
ம்.
இதுல பெர்ஃபார்மன்ஸ் உருவமா இருக்கிறவரு, பெர்ஃபார்மன்ஸ்ன்ற பேருக்கே அடையாளமா இருக்கிறவரு எங்க மூன்வாக் மூர்த்தியை கூட பெர்ஃபார்ம் பண்ண விடல அன்னைக்கு. அவர் இருந்த இடமே தெரியல. ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துருக்காரு நல்ல புள்ள மாதிரி.
அவரு ந அவரு ஒரு புச்சிக்குண்ணே. அவரு நல்ல ஒரு மொத ரோல தான் உட்காருவாரு அவரு. பின்ன என்ன? அவரு அ.
ஆஹ் அதுதான் சொல்றேன், நான் எவ்வளவு எதிர்பார்த்தேன் இந்த மனிதர்கிட்ட இருந்து.
இல்ல, இல்ல, இல்ல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடண்ட்ஸ் அப்படிதான் உட்கார்ந்திருப்பானுங்க. நல்லா வந்து அ தலைய நல்லா புட்டி வாரி, புட்டி கண்ணாடி போட்டு, நல்லா வந்து திருநீர்லாம் வச்சுட்டு வந்து இப்படி உட்காந்துறாங்க. சார் வணக்கம் சார் அப்படின்னு.
Okay, so Anshitha Raanav sound ஓகேவா? சோ இந்த அன்ஷிதா ராணவ் சவுண்ட்ல நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி ராணவ தேவையில்லாம உசுப்பேத்தி விட்டு ராணவுக்கு செம்ம காண்டாகி ஆஹ் பேசும்போது அன்ஷிதா அது ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் எபிசோட்ல ஒழுங்கா காட்டல, பட் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல ரொம்ப சீரியஸா அதை காட்டியிருக்காங்க. அண்ட் அன்ஷிதா அவர்கள் வந்து ஏதோ ஒண்ணு மட்டம் தட்ட இவருக்கு கோவம் வர, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணும் போது இருந்துச்சா இப்ப மட்டம் தட்ட இருந்துச்சா எனக்கு புரியல. அப்ப அப்ப பத்து நாள் சோறு போட்டுட்டு இருந்தாங்க, ஒரு நாள் உங்களுக்கு சாப்பாடு போடல நைட்டுக்கு, உடனே நீங்க என்ன பண்ணீங்க, பிரச்சனை பண்ணீங்கல்ல. அதனால பத்து நாள் நீங்க நல்லது பண்ணிட்டு ஒரு நாள் நீங்க கெட்டது பண்ணீங்கன்னா பத்து நாள் நல்லது பண்ணிட்டாங்கன்றதுக்காக அந்த கெட்டது மன்னிச்சிடணுமா, சிரிச்சு வாங்கிட்டு போயிடணுமா? இதெல்லாம் லாஜிக்கா இருக்கு, புது உருட்டா இருக்கு.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.